FTP Tamil வணக்கம்.
ம் ம்
வம்சி, இன்னொரு முக்கியமான 3 தொகுதிகள் எலெக்ஷனுக்கு அப்புறம் போலிங் எப்படி விழுந்திருக்குங்கிறத பற்றி.
ம்
எப்படின்னா வந்து முதல்ல வந்து தர்மபுரி.
ம்
தர்மபுரி வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தொகுதியாக இருந்துச்சு.
ம்
அதுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மும்முனை போட்டி இருந்தது.
ம்
இந்த பாமக பாஜக அலையன்ஸ் சார்பாக வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து களம் கண்டாங்க. அதுலேயும் அவங்க பெண்கள் வந்து வாக்கு சேகரிச்சதில் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் பாசிட்டிவ் ஃபீட்பேக் இருந்தது. அவங்க 2 பொண்ணுங்க போயிட்டு அவங்களோட கேம்பெயின் வந்து உண்மையிலே வந்து அந்த டைமுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்ல ஹெல்ப்ஃபுல் ஆச்சு அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இந்த போலிங்கு அந்த பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அன்இமேஜினபிள் நம்பர்ஸான ஒரு 81% போலிங் ஆயிருக்கு.
ம்
ஸோ இந்த 81% போலிங் வந்து எப்படி இருக்க போகுது, எவ்வளோ ஃபேவராக இருக்க போகுது, யாருக்கு ஃபேவராக இருக்க போகுது?
தருமபுரியில் யூஸ்வலாகவே 80% வரக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் தான்.
ஆமாம்.
ஏன்னா அந்த பெல்ட்டில் கொஞ்சம் போலரைசேஷன் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா இப்போ இதே பாமக அதிமுக அலையன்ஸ்னா மற்ற இவங்க ஜெயிச்சரோட இருக்க மற்ற சைட்லாம் ஓவர்வெல்மிங்காக வந்து இன்னொரு சைடு ஓட்டு போடுவாங்க.
ம்
ப்ளஸ் கொஞ்சம் ப்ளஸ் அவேர்னஸ் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்து 80% ஆயிருக்காங்கன்னா என்னன்னா பாமகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு இருக்காங்க நிறைய.
ம்
அது எதிர்ப்பு ஓட்டு இங்கே ஸ்ப்ளிட் ஆகும், அதுதான் அட்வான்டேஜ். எந்த அளவுக்கு ஸ்ப்ளிட் ஆகுது பொறுத்து தான் அவங்களுக்கு வெற்றி இருக்கு.
ம்
நீங்க சொன்ன மாதிரி அன்புமணியோட டாட்டர்ஸ் கேம்பெயின் வந்து நிஜமாவே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருந்திருக்கு.
ம் பெண்கள் மத்தியில் உண்மையே ரொம்ப இதாக இருந்தது.
இன்ஃபேக்ட் உள்ளுக்குள்ளே எப்படி டாக் பெண்கள் மத்தியில் இருந்துச்சு. ப்ளஸ் வன்னியர் சமுதாய மத்தியில் வந்து என்னன்னா அவங்க ஃபேமிலி அவங்க பொண்ணு லேடிஸ் வந்து ஓட்டு கேட்டிருக்காங்க.
ம் அவங்க அம்மாவுக்கு ஓட்டு கேட்டவங்க அதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவுக்கு ஓட்டு கேட்க போயிட்டாங்கன்னு தான் நமக்கு தெரியல.
நம்ம அவங்க அப்பாவுக்கு கேட்டாலும் எது வராது. ஏன்னா அவங்க அப்பா வந்து அவங்க லீடரு எதிர்ப்பு வரும். அதுக்கு மத்திய அமைச்சர் ஆகிட்டுன்னா பிரச்சனை, இது அவருக்கு பெரிய அவருக்கு அவங்க அந்த சமுதாயத்தோட டாமினேஷன் அதிகமாயிரும் அப்படின்ற ஒரு ஃபியர் ஃபேக்டர்லேயே அவங்க அப்பாவுக்கு எதிர்ப்பு இருக்கு. அந்த எதிர்ப்பு அவங்க அம்மாவுக்கு இருக்காதுன்ற நம்பிக்கையில் தான் அவங்களே கேண்டிடேட்டை ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ இவங்களும் கேம்பெயினுக்கு வந்ததால ஓரளவுக்கு சரி ஓகே நம்ம அவங்க குடும்பத்தோட இந்த வாக்கு கேட்குறாங்க, இந்த வாட்டி ஒரு ஓட்டு போட்டு போகலாம் அப்படின்ற அந்த ஆங்கிளில் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தான் அது ஒரு டாக் இருக்கு.
ம்
நிச்சயம் நான் எதிர்பார்க்கறது தான்.
இன்னொரு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பிறந்த வீடு காங்கிரஸ், பூந்த வீடு வந்து பாமக. ஸோ அதனால அவங்க மேல வந்து ஒரு பாமக அப்படிங்கிற ஒரு முத்திரை இல்லாமல் இருக்கா?
இல்லை, நிச்சயமா அது காங்கிரஸ் முத்திரையில் ப்ளஸ் காங்கிரஸ் அங்கே ஒன்றுமே தருமபுரியை பொறுத்த ஒன்றும் கிடையாது. பட் பாமக வேட்பாளர் அதாவது டாக்டர் ராமதாசன் மருமகள்ன்ற மாதிரி ஐடென்டிட்டியில் வருவாங்க.
ம்
ப்ளஸ் அவங்க அந்த பெண்கள் மத்தியில் கொஞ்சம் கேம்பெயின் பண்ணுறது, அதை தாண்டி அதர் கம்யூனிட்டிஸோட விமன் அட்ராக்ட் பண்ணுறது இவங்களோட லீடர்ஷிப்பில் தான். பட் 1 இயர் ஓட்டிங் வந்து பியூரா அந்த டாக்டர் ராமதாஸோட ஐடென்டிட்டியில் வருது.
ம்
டாக்டர் ராமதாஸ் மருமகள் அன்புமணியோட மனைவின்ற ஐடென்டிட்டியில் வருது.
ம் ஆமாம் ஆமாம்.
அது அது 1 இயர் கம்யூனிட்டியிலே அன்புமணிக்கு ஒரு சில அன்புமணிக்கும் ராமதாஸ்க்கும் ஒரு எதிர்ப்பை வந்து அவங்க டாட்டர்ஸோட கேம்பெயின் வந்து கொஞ்சம் ஒரு டைல்யூட் பண்ணிருக்கு.
இந்த சௌமியாக்கு இல்லை. ம்
சரி என்னதான் இருந்தாலும் ஐயா குடும்பத்தோட ஓட்டு கேட்குறாரு, இந்த வாட்டி போட்டுருவோம், இந்த அம்மா போட்டுருவோன்ற மாதிரி ஒரு நினச்சி ஓரளவுக்கு நான் எதிர்பார்க்க 1 இயர் கம்யூனிட்டியில் பெரும்பகுதி ஓட்டு வந்து சௌமியா அன்புமணிக்கு வர வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அதர் கம்யூனிட்டிஸ் எந்த அளவுக்கு வர ஓட்டு வருது, குறிப்பாக எஸ்சி ஓட்டிங் எந்த அளவுக்கு அவங்க வருதுன்றத வச்சு தான் இருக்கு. டிஎம்கேக்கு ஒரு சின்ன எட்ஜ் நான் கொடுப்பேன். பட் சௌமியா அன்புமணி வந்து வெரி மச் இந்த ஃபைட்டு. தர்மபுரி வந்து கொஞ்சம் ஒரு க்ளோஸாக தான் போகுன்ற மாதிரி இருக்கு.
அந்த 81% போலிங்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அங்கெல்லாம் எப்படின்னா அதிகாரம் இன்னொருத்தர் போயிடக்கூடாது, இல்லை நமக்கு அதிகாரம் வேணும் அப்படின்ற மைண்ட் செட்லேயே மக்கள் வந்து எங்கிருந்தாலும் வண்டி கட்டிட்டு வந்து ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி தர்மபுரி, சேலம், நார்த் சேலத்துல நல்லா போலிங். அங்கே அந்த மாதிரி வெயிலாக இருக்குது, நம்ம சென்னையில் வெயிலாக இருக்குன்னு வீட்டில் போய் படுத்துறோம், அதெல்லாம் கிடையாது.
ம்
அவங்க வந்து நம்ம ஓட்டு அதிகாரம் நமக்கு எப்படி கிடைக்கணும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் அதுக்காகவே வந்து ஓட்டு போட்டுருவாங்க.
ம்
மூணு கட்சியும் கொஞ்சம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் தகவல்.
சரி, ஓகே. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு தொகுதி பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சரான நம்ம ஓபிஎஸ் அவர்கள் களம் கண்ட ராமநாதபுரம். அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஏகப்பட்ட ஓபிஎஸ் இருந்தாங்கன்னு சொல்லி அதில் ஒரு கம்ப்ளைண்ட் வேற. சரி, எப்படி இந்த ராமநாதபுரம் எப்படி இருக்கு, எப்படி எலெக்ஷன் போலிங் அன்னைக்கு எப்படி இருந்திருக்கு?
ராமநாதபுரத்தில் நான் விசாரிச்சது தமிழ்நாட்டில் அதிகப்படியான பணப்புழக்கம் வந்து அங்கே தான் இருக்குன்றத நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இவர் திமுக தரப்புல கொடுத்துருப்பாங்க, இவர் ஓபிஎஸ் தரப்புல ஆப்வியஸ்லி கொடுத்தாகணும் சர்வைவலுக்காக. நிறைய இதில் என்ன காமெடினா, ஓபிஎஸ் ஓட்டு போட்டுறாதீங்க, எங்களுக்கு போட வாட்டியும் பரவாயில்ல, உதயசூரியன் கூட போட்டுருங்க, ஆனால் ஓபிஎஸ் அந்த ஏணி சின்னத்துக்கு கூட ஓட்டு போட்டுருங்க, பட் ஓபிஎஸ் போடாதீங்கன்னு சொல்லி ஒரு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வந்து கரெக்டாக முக்குலத்தோர் ஏரியாவாக பார்த்து 1000 ரூபா கொடுத்துருக்காரு.
ம்
இதுதான் அங்கே மெயின் ஹைலைட்டு.
ம்
ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ் ஜெயிக்கணும், இந்த முக்குலத்தோர் கன்சல்டேஷன் நடக்கணும். அந்த முக்குலத்தோர் கன்சல்டேஷன் நடக்கக்கூடாதுன்றதுக்காகவே அதிமுக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஓபிஎஸ் இந்த தேர்தலை தோக்கணுன்றதுக்காக ரொம்ப அக்ரெசிவாக அதிமுக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த ஆங்கிள் ராமநாதபுரத்தில் அதிகப்படியான பண செலவு. நேற்று இவங்க தரப்பு,
கிட்டத்தட்ட ஒரு இடைத்தேர்தல் லெவலுக்கு பணம் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது இவங்க ஐஎம்எல் தரப்புலும் கொடுத்துருக்காங்க, ஓபிஎஸ் தரப்புலும் பண்ணிருக்காங்க, ப்ளஸ் அதிமுக தரப்புலையும் கொஞ்சம் அது கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா நேற்று வந்து போலிங் நடந்துட்டு இருக்கும்போதே ஒருத்தர் எக்ஸிட் போலுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வருது, 6ல 4 செக்மெண்ட் ஓபிஎஸ் லீடிங்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் உள்ள ஃபீல்டில் பயங்கரம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க உட்காந்து.
அவ்வளோ பூத்து கமிட்டி போட்டு வச்சுட்டாங்களா?
பூத் கமிட்டியில் எல்லாமே அந்த தமிழ்நாடு முழுக்க ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் வந்து வாழ்வா சவான்ற போட்டி எப்படி ஜெயிச்சாகணுன்றதுக்காக அவரும் அக்ரெசிவாக இருந்தார்.
ம்
ப்ளஸ் இந்த முக்குலத்தோர் கொஞ்சம் ஆதரவாளர் நிறைய பேர் ஓபிஎஸ் டிடிவி ஜெயிக்கணுன்றதுக்காக ரொம்பவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் தேனியில் வந்து ஒப்பீனியன் போல் டிடிவி லீடிங்கு, ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் லீடிங்கு அப்படின்ற மாதிரி இது இருந்துச்சு. நேற்று எக்ஸிட் போல் அந்த மாதிரி ஓபிஎஸ் லீடிங்கிற ஒரு எக்ஸிட் போல்னு ஒருத்தர் வந்துச்சு.
ம்
ஸோ ஒரு கஷ்டமான களம் தான் ஓபிஎஸ்க்கு. என்ன தனிப்பட்ட முறையில் ஓபிஎஸ் ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்படுவேன்.
ஸ்டாலினும் ஆசைப்படுவாருன்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி ஆனால்
ரிசல்ட் அந்த மாதிரி இருக்க போறது இல்லை அப்படிங்கிறீங்களா?
ரிசல்ட்டுக்கு என்ன, திமுக அமைப்பு பலம், அதில் நவாஸ்கனி வர வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம்.
ப்ளஸ் நவாஸ்கனி கொண்டான எதிர்ப்புகளும் அங்கே நிறைய இருக்குது. பட் எந்த அளவுக்கு அது ஓபிஎஸ்க்கு ஃபேவரலாக போகும் அப்படின்னு தெரியல. ப்ளஸ்
சிறுபான்மையர் ஓட்டு ஏதாவது ஓபிஎஸ்க்கு வர வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு வரும், பட் ரொம்ப குறைவாக வரும் சிறுபான்மை.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ்சி ஃபேவரலாக கொஞ்சம் சிறுபான்மையினர் கொஞ்சம் இருப்பாங்க, ஒர்க் பண்ணி கொஞ்சம் மோடி அலைன்ஸ்னு பார்க்க மாட்டாங்க, ஓபிஎஸ்க்குன்னு பார்ப்பாங்க.
ம்.
அப்போ ஒரு ஸ்மால் செக்ஷன் வரும். பட் பெரும்பகுதி நவாஸ் கனிக்கு போயிடும்.
ம்.
பட் மற்ற அதர் ஹிந்து கம்யூனிட்டிஸில் எப்படி ஓட்டு வருது, அந்த யாதவர் ஓட்டு எப்படி வருது, முக்குலத்தோர் ஓட்டு எப்படி வருதுன்ற மாதிரி பொறுத்தா இருக்குது.
ம்.
ஏடிஎம்கேயோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்றது தான் இன்னொரு விஷயம்.
ம்.
நான் விசாரிச்சது ராமநாதபுரம், திருச்சுழி இந்த ரெண்டு செக்மெண்ட்ல டிஎம்கே லீடிங்கு.
ம்.
இன்னொரு எக்ஸிட் போல் ஒன்று வந்துச்சு. மற்ற முதுகுளத்தூர், பரமக்குடி,
ம்.
அறந்தாங்கி, அப்புறம் திருவாடானையில் ஓபிஎஸ் லீடிங்குன்ற மாதிரி ஒரு எக்ஸிட் போல் வந்துச்சு.
சரி. அதுக்கப்புறம் வந்து தேனி
தேனியை பொறுத்தவரை ஒரு தங்கத்தமிழ்ச்செல்வன் லீடிங்,
கம்ஃபர்டபுள்.
கம்ஃபர்டபுள் லீடிங். ஏன்னா டிடிவியோட ஹீரோயிக்ஸ் எல்லாமே லாஸ்ட் டே ஆஃப் போலிங் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து பெருசாக ஹீரோயிக்ஸ் பண்ணல. ப்ளஸ் அவங்க தொகுதியில் செலவழிக்கிறது பெருசாக பணம் இல்லை, இன்வெஸ்ட் பண்ணவும் தெரியல, இன்வெஸ்ட் பண்ணவும் பெருசாக இல்லை பணம்.
ம்.
அதனால தங்கத்தமிழ்ச்செல்வன் ஆளுங்கட்சி சப்போர்ட்டு ஃபுல்லாக அந்த பேக்கிங்கில் அவர் ஈஸியாக வந்துடுவார்னு நினைக்கிறேன்.
ம்.
டிடிவி தினகரன் ஒரு ஃபைட் கொடுப்பாரு, பட் அவர் ரெண்டாவது இடம் பிடிப்பாரான்றது எனக்கு சந்தேகம். ஏடிஎம்கே இதில் எந்த அளவுக்கு ஃபைட் கொடுக்குறாங்க அப்படின்றதும் ஒரு நம்ம கூர்ந்து கவனிக்கணும்.
ம்.
ஸோ கம்ஃபர்டபுளாக தங்கத்தமிழ்ச்செல்வன் வெற்றி பெற்றுவார். அங்கெல்லாம் பெருசாக சேலஞ்சு இருக்காது.
ஓகே. அதுக்கப்புறம் நம்ம வந்து 2 மணிக்கு தூக்கத்துலேருந்து எழுப்பி கேட்ட நம்ம நாட்டாம சித்தி நிலைமை என்னாச்சு?
இது அங்கே தான் இருக்கிறதுலே காமெடி.
விருதுநகர்.
ஆனால் விருதுநகர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபைட் வந்து மாணிக்கம் தாகூருக்கும் விஜய பிரபாகரனுக்கும் தான். விஜய பிரபாகரனுக்கு வந்து இந்த முறை அதிமுக வந்து ஒரு விஷயம் பாராட்டணும்.
ம்.
தேமுதிகவுக்கு வந்து எல்லா தொகுதியிலும் நல்லா வேலை செஞ்சுருக்காங்க. அதிமுக நல்ல 5 தொகுதி நல்ல சின்சியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இல்லை, 5 தொகுதியிலையுமே.
தேமுதிக இவரும் டே ஒன் ஆஃப் கேம்பெயினை எடப்பாடி காலில் விழுந்துட்டாரு விஜய் பிரபாகரன். அவங்க பெரிய விஜய் பிரபாகரன் நம்ம ஜெயிக்க வைக்கணும்னு அந்த அளவுக்கு ஆர்வமாக ஒர்க் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, திமுக வந்து இந்த 5 தொகுதிகளில் பணமே செலவு பண்ண, ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது அந்த ஒரு இது எடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு
இன்னொரு விஷயம் வந்து இந்த விஜயகாந்த் அவர்களோட மறைவு வந்து இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படுது.
மறைவு ப்ளஸ் திமுக நான் முன்னவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு பாலிசி டிசிஷன் மாதிரி ஒரு சில கஷ்டமான தொகுதிகளை மட்டும் நம்ம பணம் எடுத்தால் போதும், மற்ற தொகுதியெல்லாம் நம்ம பணம் செலவு பண்ணாமல் ஜெயிக்கணும். எதுக்கு மாணிக்கம் தாகூருக்கு அப்படி கம்ஃபர்டபுள் தான் நினைக்கிறேன்.
ஸோ மாணிக்கம் தாக்கூர் கொஞ்சம் கம்ஃபர்டபுள்.
பட் விஜய் பிரபாகரன் வந்து ரொம்ப நல்லா ஃபைட் கொடுக்குறாரு. எல்லா செக்ஷன்ஸ்லையுமே நல்ல ஆதரவு விஜய் பிரபாகரன்.
ம்.
அவருக்கு சொல்ல முடியாது, அவருக்கு வந்து விஜய் பிரபாகரன் ஜெயிக்கும் வாய்ப்பு இருக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒப்பீனியன் போல இருக்கும்போது விஜய் பிரபாகரன் வாய்ப்பு இருக்குங்க அப்படின்ற சொல்றேன்.
ம்.
ஏன்னா எல்லா செக்ஷன்ஸ்லேருந்தும் அவருக்கு ஒரு ஆதரவு இருந்தது. இப்போ ஒன்றும் இல்லை, விஜய் பிரபாகரன் இல்லைங்க, நேற்று வந்து என்னோட வீட்டில் வேலை செய்கிறவங்க கேட்டாங்கன்னா யாருக்கு வேணா நான் முரசுக்கு தான் போடணும்னு நினச்சேங்க, விஜயகாந்துக்கு இது பண்ணணும். ஸோ அது விஜயகாந்துக்கு ஒரு நல்ல மனுஷன், அவர் வாழ்ந்ததுக்கு ஒரு ட்ரிபியூட் கொடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. ப்ளஸ் விஜய் பிரபாகரன் கண்டெஸ்ட் பண்ற சீட்ல அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க, அது பெரிய அளவுக்கு இருந்திருக்கும். இவர் மாணிக்கம் தாகூருக்குள்ள எதிர்ப்புகளும் அதில் இருக்கும். என்ன மாணிக்கம் தாகூர் பெரிய அட்வான்டேஜ், இந்த ரெண்டு அமைச்சர்கள் அங்கே இருக்காங்க, அவங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணி எப்படி கொண்டு வந்துருவாங்க, அமைப்பு வளம் இருக்கு.
ம் ம்
இதுல என்னன்னா இவங்க ரெண்டு பேருமே பணம் கொடுக்கல, விஜய் பிரபாகரன் கொடுக்கல, மாணிக்கம் தாகூர் கொடுக்கல.
ம்
பாஜக இங்கேயாவது ஒழுங்கா வேலை செஞ்சு கொஞ்சம் பணத்தை இறக்கி ராதிகா லீடர்ஷிப் பண்ணா யூஸ் பண்ணி அவங்க ராதிகாவோட ஆன்ஸ்கிரீன் பாப்புலாரிட்டிலாம் யூஸ் பண்ணி கொஞ்சம் மேலே வந்திருக்கலாம். பட் அவங்க அதையும் செய்யலை.
ம்.
அதுதான்
ஸோ நீங்கள் சொல்லக்கூடாது, சிட்டிக்கு டெபாசிட் கிடைக்குமா?
டெபாசிட் கிடைக்கிறதே கஷ்டன்றதான் உண்மை. ஏன்னா டிஸ்டன்ட் தேர்டாக தான் வருவாங்க. கிளியராக அவங்க ரெண்டு பேர் தான் ஃபைட்டு. ராதிகாவோட ஃபேஸை பார்க்கணும், அந்த கூட்டம்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்க்கத்தான் அது.
டிவியில் பார்த்த மாதிரி நேரில் இருக்காங்களான்னு பார்த்துட்டு உங்களுக்கு.
ஆமாம், தான் பண்ணியிருப்பாங்க.
நம்ம நாட்டா பண்ண என்ன போகுதுன்னு தெரியலையா?
நாட்டாம வந்து அவர் அவ்வளோதான், ஒரு நல்ல வேலையை கட்சி வித்துட்டாரு, அவ்வளோதான். கட்சி வித்து செட்டில் ஆயிட்டாரு.
ம்
நாளைக்கு வந்து ராதிகாவுக்கு வந்து இந்த குஷ்பு கிடைச்ச மாதிரி டெல்லியில ஏதோ போர்டு மெம்பர் போஸ்டிங் வாங்கிடுவாங்க, அண்ணாமலை பேசி வாங்கி கொடுத்துருவாரு, அவ்வளோதான், அவங்க செட்டில் ஆயிடுவாங்க தான்.
ம் ம்
குஷ்பு தானே பண்ணாங்க 1000 விளக்குல, 1000 விளக்குல திமுக செலவு பண்ணல.
ம்
அப்போ இவங்களா கொஞ்சம் செலவு பண்ணிடுவாங்க, இவங்களும் செலவு பண்ணாம அந்த இவங்களும் செலவு பண்ணல.
ம்
அப்புறம் அவங்க என்ன ஒரு 30% 1000 விளக்குல வரல.
ம்
அதுக்கு அதே கை தான் இவங்க ராதிகாவுக்கு வரும்.
ம்
அது இத்தனையும் குஷ்புக்கு அதிமுக கூட்டணி இருந்தே 30% கூட வரலன்னா இங்கேயா செலவு பண்ணி பிஜேபி கொஞ்சம் மேலே வந்துருக்கலாம்.
ம்.
பட் இங்கேயும் வரல. விருதுநகர் வந்து மாணிக்கம் தாகூர் தான் டிஃபால்ட்டாக இருந்தாலும் நம்ம எனக்கே மனசுக்குள்ள விஜய் பிரபாகரன் ஜெயிக்கணும்னு ஆசை இருக்கு. ஸோ ஒரு நம்ம கேப்டனுக்காக ஒரு யங்ஸ்டர் மேலே வரட்டும்ன்றது.
சரி, நம்ம ஒரு கேப்டனுக்காக விஜய் சரி சரி, நம்ம வந்து எல்லாத்துக்குமான விடை வந்து ஜூன் 4ஆம் தேதி. ஸோ ஜட்ஜ்மெண்ட் டே. அது யாருக்கு ஜட்ஜ்மெண்ட் டே இல்லையோ, பிஜேபிக்கு, தமிழக பிஜேபிக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் டே.
இவ்வளோ நாள் நீங்கள் விட்டறியெல்லாம் அன்னைக்கு தான் இருந்து போகும்ன்ற மாதிரி.
ஆமாம், அது கொஞ்சம் கொஞ்சமாக கயிறு அறுந்து வந்துக்கிட்டே இருக்கு. அது ஒரு 4ஆம் தேதி ஒரு மொத்தமாக பிச்சுக்க போகுது, அவ்வளோதான். தவிர வேற ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. சரி, பொறுத்து பார்ப்போம்.
ஓகே.